வணக்கம், Care and Cure சேனலுக்காக GEETHA ASHOK, aromatherapist. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் ஷேக்கன் கொடுக்குறதோ இல்லை ஹக் பண்ணிக்கிறதோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அன்பின் பரிமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அஃப்கோர்ஸ் நமக்கு இந்தியனுக்குன்னு ஒரு பழக்க வழக்கங்கள் நாகரிகம் பார்த்தீங்கன்னா வணக்கம் சொல்லிக்கிறது தான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்டிமசியை காட்டுறதுக்காக ஷேக்கான் கொடுத்துக்கிறோம், ஹக் பண்ணிக்கிறோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். அது வந்து ஒரு நல்லாவும் இருக்குது, ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது, உனக்கு நான் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. அப்போ ஷேக்கான் கொடுக்குறப்ப நமக்கு என்ன ஒரு எம்பாரஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொரசொரப்பு. கை ஏன் சொரசொரப்பாக இருக்குது, என் கை வந்து நல்லா இல்லை, இதே என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கா, அவளுடைய கை பார்த்திங்கன்னா ரோஸோட பெட்டல் மாதிரி சாஃப்டாக இருக்கும், என் கையில் ஏன் சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருக்குது, ரொம்ப ரஃப்பாக இருக்குது, நான் வீட்லேயும் எந்த வேலையும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வீட்டு வேலை ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை அந்த டிட்டர்ஜென்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கைக்கு ஒத்து வரல, பாத்திரம் தேய்க்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, அந்த டிட்டர்ஜென்ட்ஸ்லாம் அவங்களுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா கையெல்லாம் கொஞ்சம் சொரசொரப்பு வர்றது இயற்கை. சிலருக்கு வந்து சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் உள்ள கருப்பாக இருக்கும், ரொம்ப ரஃப்பாக இருக்கும், கையெல்லாம் அப்படி கீறுற அளவுக்கு இருக்கும், அந்த மாதிரி ரஃப்பாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று ஸ்வெட் அதிகமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக பாடி ஹீட் அதிகமாக இருக்கப்போ அது அந்த வார்ம்த்துன்னு சொல்கிறத விட ஒரு சூடு அதுவே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் உறிஞ்சிட்டு ஸ்கின்லாம் ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். சிலர் வந்து அஃப்கோர்ஸ் வீட்டு வேலை எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஆனால் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து பாடியெல்லாம் ரொம்ப ஒரு ஜெனட்டிக்கலாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்னஸ் இருக்கும். ஓகே, இப்போ இந்த ரஃப்னஸை வந்து நீங்கள் எப்படி போக வைக்கலாம் அப்படிங்கிறப்ப நான் இந்த மேல்புறத்துலேருந்து கீழ்ப்புறத்துக்கு வரேன். மேல்புறத்தில் என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க இப்போ யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெயில் பாலிஷ், நெயில் ஆர்ட் அதெல்லாம் ரொம்ப அழகழகாக வருது. ரிங்ஸ் எல்லாம் இங்கே போடுறது இல்லாமல் இங்கெல்லாம் கூட ரிங்ஸ் போடுறாங்க. பட் அவங்க பார்க்குற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நக்கல் பாயிண்டில் இருக்கிற சுருக்கங்கள். இந்த நக்கலில் ஏன் சுருக்கம் இருக்குது, அது ரொம்ப பேருடைய கவலை யங்ஸ்டர்ஸ்க்கு. இந்த நக்கலில் ஏன் சுருக்கம் இருக்குன்னா, யாருக்கு சுருக்கம் வரும்னு சொல்கிறேன், இந்த மாதிரி நெட்டி முறிக்கிறது, இந்த மாதிரி சொடக்கு விடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெட்டி முறிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நக்கலில் வந்து சுருக்கம் வரும். நீங்கள் அது பண்ணாமே இருந்து பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள் இருக்காங்கன்னா அதை சொல்லி அந்த ஒரு பியூட்டி ரெஜிம் சொல்லி கொடுத்தே வளர்த்து பாருங்களேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நக்கிள்ஸில் வந்து சுருக்கம் வராமல் பார்த்துக்கலாம். ஏன்னா சின்ன விஷயங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம பியூட்டி ப்ராடக்ட்ஸு இல்லை பியூட்டியை பற்றின ஒரு அவேர்னஸ் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பெரியவங்களாகிறப்ப அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க 4 பேருக்கு சொல்லுவாங்க. An apple a day keeps the doctor அவேன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். பட் நான் சொல்வேன், an orange a day keeps the beautician away அப்படின்னு சொல்வேன். அப்போ ஆரஞ்சு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் குழந்தைகளுக்கு அது வைட்டமின் சி ரிச், அது ஸ்கின்னை எவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணும் இப்போலாம் நீங்கள் சொல்லி கொடுத்து வரப்போ பார்த்தீங்கன்னா அது ஆரஞ்சு மேலே ஒரு நல்ல ஒரு அபிமானம் வந்துடும். அதுக்கு அந்த ஆரஞ்சஸை வந்து பிள்ளைகள் வந்து நிறைய கன்சியூம் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்கு இந்த மாதிரி நீங்கள் நெட்டி முறிக்கக்கூடாது, சொடக்கு விடக்கூடாது அப்படின்னு நீங்கள் சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து சுருக்கமே இல்லாமல் குழந்தைகளை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரஃப்னஸ்க்கு நம்ம வரோம். ரஃப்னஸ் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளஸ்ட்டு மெத்தட் நான் சொல்லித்தரேன், நீங்கள் பண்ணிக்கோங்க. கையில் என்ன பண்ணுங்கள், எனி குக்கிங் ஆயில், வீட்டில் இருக்க எந்த எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லை ரிஃபைண்ட் ஆயில், அந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துகிட்டு சுகர் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் பவுடர் பண்ணிக்கோங்க சுகரை. அந்த சுகரை வந்து ஒரு half a teaspoon sugar, half a teaspoon Epsom salt. Epsom சால்ட்டுங்கிறது magnesium sulphate. But அது வந்து சிலர் என்ன பண்ணுறாங்க, அதில் டேபிள் சால்ட் எடுத்துக்கிறாங்க. எப்சம் சால்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்சம் சால்ட்டும் சுகரும் பவுடர்ட் சுகரும் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் நல்லா கையில் தேய்ச்சிக்கோங்க. கையில் நல்லா தேய்ச்சிட்டு அந்த ரெண்டையும் ஒன்றா கலந்து எடுத்து நல்லா கையை ரப்பிங் கொடுங்க. ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், நல்லா சூடாகும். நீங்கள் இப்படி தேய்க்க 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 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வார்ம்த்து தெரியும். அப்புறம் நல்லா சூடாகும், ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அப்படி ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய போர்ஸ் ஓப்பன் ஆகும். அப்போ ஓப்பன் ஆகிறப்ப சுகரில் இருக்கக்கூடிய கிளைகாலிக் ஆசிட், எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மை, ஆயிலினஸ், அது எல்லாம் என்னாகும், உங்கள் ஸ்கின்குள்ளே பெனிட்ரேட் ஆகும். பெனிட்ரேட் ஆகி உங்கள் ஸ்கின்ல இருக்க ரஃப்னஸ் போக வச்சு ஸ்கின்னை வந்து சாஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. உடனே வாஷ் பண்ணாதீங்க. நல்லா ஆற விட்டீங்க உங்கள் ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் ஆகிடும். அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஆகிடும், ரஃப்னஸ்லாம் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொஞ்சம் வச்சுக்கோங்க, கோல்டு வாட்டர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டரில் முதல்ல உங்கள் கையை டிப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இம்மீடியட்டாக கோல்டு வாட்டரில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தொடங்க. அதை போட்டு பரபரப்பரன்னு தொடச்சி அழுத்தி துடைக்காமல் லேசாக அப்படி டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு பண்ணி பாருங்களேன். தெரப்பியூட்டிக்கலாக இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஹோம் கேராக கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்க சொரசொரப்பை போக வைக்க முடியும். சரி, கையில் இருக்க சொரசொரப்பு திரும்ப நீங்கள் அதை விடுறப்போ வரும். ஏன்னா நேச்சர், அது உங்களுடைய தன்மை, உங்கள் உடலால் வரக்கூடிய பிரச்சனை, இல்லை ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய பிரச்சனை. சரி, நிரந்தரமாக எப்படி சரி பண்ணுறது? அதுக்கு தான் அரோமா தெரப்பி. நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நான் வந்து அந்த குக்கிங் ஆயில் சொன்னேன் இல்லையா, அந்த குக்கிங் ஆயிலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அவகேடோ ஆயில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா apricot kernel oil, apricot kernel oil எடுத்துக்கலாம். அவகேடோ ஆயில் ரொம்ப நல்லது, கைக்கு சாஃப்ட்னஸ் வர்றதுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pure sweet almond oil. Sweet almond ஆயிலுங்கிறது உங்களுக்கு அதுவும் கிடைக்கும், அது ஒரு கரியர் ஆயில். நீங்கள் இந்த மூணில் ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கலாம். அதை வந்து பேஸ் ஆயிலாக நீங்கள் வச்சுக்கலாம்.
இதே பவுடர்ட் சுகர், இதே எப்சம் சால்ட் ரெண்டையும் கலந்து கையை நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல அவகேடோ ஆயில் போட்டுக்கிறீங்க, அல்லது ஆப்ரிகாட் கெர்னல் ஆயில் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு திரும்ப நீங்கள் இதை டச் பண்ணி நல்லா ரப்பிங் கொடுத்துக்குங்க. நல்லா இப்படிலாம் அந்த சுருக்கம்லாம் போகிறதுக்கு இது மேலெல்லாம் நல்லா டெட் செல்ஸ்லாம் வெளியே போகும். அதெல்லாம் நல்லா கொடுத்துருங்க. ஓகே, கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, உடனே தண்ணியில் வந்து அதை டிப் பண்ணிடாதீங்க. அதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அப்போ இந்த மேலே போட்டிருந்த அந்த பவுடர்ட் சால்ட்டு, பவுடர்டு சுகர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அப்படியே திரண்டு வரும். சின்ன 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 கிரனியூல்ஸ் மாதிரி திரண்டு வரும். அதை வந்து டஸ்ட் பண்ணிடணும். ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பரோ இல்லை வெட் அது ட்ரை காட்டன் வச்சு நீங்கள் அதை டஸ்ட் பண்ணிடுங்க. டஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பவுடர் சுகர் இதெல்லாம் வெளியேறிடும். ஆயில் மட்டும் கையில் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெட்ரோலியம் ஜெல்லி எடுத்துக்கோங்க. பெட்ரோலியம் ஜெல்லி கிடைக்கலன்னா வாஸ்லின் உங்களுக்கு கடையில் கிடைக்கும் இல்லையா, வாஸ்லின் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வாஸ்லினில் என்ன பண்ணுங்கள், நான் சொல்கிற 3 ஆயிலை மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. 3 ஆயில் என்ன வேணும் அப்படின்னா, ஜாஸ்மின் ஆயில், அதுக்கப்புறம் மோக்ரா, தாழம்பூலேருந்து எடுக்கிறது தான் மோக்ரா ஆயில். ஜாஸ்மின் ஆயில் எடுத்துக்கோங்க, மோக்ரா ஆயில் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் இலாங் இலாங் ஆயில். இந்த 3 ஆயிலும் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வாஸ்லின்லேயோ பெட்ரோலியம் ஜெல்லிலையோ கலந்து கையில் நல்லா போட்டுக்கோங்க. கையில் நல்லா போட்டுட்டு டிஸ்போசபிள் க்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கையில் போட்டுக்கோங்க. டிஸ்போசபிள் க்ளவுஸ் போட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் கை வந்து க்ளவுஸ்குள்ளேயே இருக்கட்டும். அந்த க்ளவுஸ் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கை நல்லா வேர்க்கும், பயங்கரமாக வேர்க்கும். அப்படி வேர்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இருக்க வந்து உங்கள்கிட்ட இருக்க அந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் அது வந்து ஸ்கின்னுக்குள்ளே இறங்கும். அப்போ ஸ்கின்னுக்குள்ளே இறங்குறப்போ ஸ்கின்னுக்கு தேவையான ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், லியூப்ரிகேஷன் கிடைக்கும். ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெட்டல் மாதிரி சாஃப்ட் ஆகிடும். 1 hour கழித்து எடுத்துட்டு அதே மாதிரி வெந்நீரில் கொஞ்சம் கையை டிப் பண்ணிக்கோங்க, சில் வாட்டரில் டிப் பண்ணிக்கோங்க, டவலில் ஒத்தி எடுத்துருங்க. இதை ஒரு 10 நாளைக்கு செஞ்சு பாருங்களேன், கை வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது பாடி லோஷன் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்க இந்த நம்பருக்கு என்னை கால் பண்ணலாம், டெக்ஸ்ட் மீ, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.